கிளாஸ் பரீட்சை எழுத போகிறானா கிருஷ்ணா. அதுக்கு அகத்திய பெருமான் கேட்க.
நற்சீடருக்கு மகவினுடைய தேர்வு நிலை தேர்ச்சி நிலையில் தேர்வு நிலை நல் தேர்ச்சி நிலையாய் உயர்ந்து நிற்க அவன் கரம் தொடும் எழுதுகோல் அவன் கரம் தொடும் எழுதுகோல் சிவசபையின் சிவமகா வாலைச்சித்தனுடைய செங்கோலின் சூட்சம நிலையாய் வலம் வரும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார். ஏற்ற முறை இவன் எழுதும் எழுத்து சூட்சமத்தில் நல்நெறியோடு வலம் வருகின்ற பொழுது இவன் வைக்கும் தேர்வினில் அத்துணை பேரும் தேர்ச்சி அடைகின்றவாறு அவன் நத்தேர்ச்சி பெறுகின்ற அந்நிலை கிட்டும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுடன் சிவ திருநீற்று சாம்பல்தனை தன் அங்கமதில் இருக்குமாறு தேர்வு நிலைகள் இறுதி நிலை பெறுகின்ற அந்நிலை வரை அந்நாள் வரை அற்புதமாய் அந்த சரீரத்தோடு கலந்திருக்க அவன் உடையோடு கலந்திருக்க என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அகத்திய நாமத்தினை பிரம்ம முகூர்த்த வேளைதனில் இருந்து மூவேறு முறை சிவசபையை நாடி நின்று உரைத்து அவன் அத்தகைய தேர்வு நிலை துவங்குகின்ற பொழுது நல்நிலை அருள்நிலை பெற்று சரஸ்வதி கடாட்சம் நாவினில் வந்தமர்ந்து அற்புதமாக அருள்நிலை இகலோகத்தில் கிட்டுவதற்கு பொருள் நிலையோடு அருள்நிலை கிட்டுவதற்குரிய அற்புதமான வளம் வரும் ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.